இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுக்குற ஸ்டோன்ஸையும் ட்ராக்கையும் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இப்போ நம்ம யூசர்ட்டேருந்து நிறைய யூசர்ட்டேருந்து வந்து இந்த ட்ராக்குகள் ஸ்டோன்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்குறோம், கல் எல்லாமே. அதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதிலே உங்களுக்கு டவுன்லோட் ஸ்டோன் அண்ட் ட்ராக்குன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணியும் போகலாம், இல்லது இந்த அம்புக்குறியில் போய் செட்டிங்ஸ் இதில் கீழே வந்தீங்கன்னா இதுலேயும் டவுன்லோட் ஸ்டோன் அண்ட் ட்ராக்குன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் கேரளா கன்னியாகுமரி மும்பைனா எங்களுக்கு உங்களுக்கு இது, இல்லது கன்னியாகுமரியிலேருந்து விசாகப்பட்டினம் உள்ள ட்ராக் இது இது வேணும்னா ஸ்டோன்ஸ் வேணும்னா இந்த இது. இப்போ நம்ம கன்னியாகுமரி மும்பை கொடுக்குறேன். இதில் மொத்தம் ஐம்பத்தையா ஐம்பத்தாறாயிரம் ஸ்டோன்ஸ் கிட்டே இருக்குது. கன்னியாகுமரியிலேருந்து மும்பை வரைக்கும் உள்ள ஸ்டோன்ஸ் இருக்கும். இப்போ ஸ்டோன்ஸ் டவுன்லோட் ஆகிடுச்சு. நீங்கள் பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஸ்டோன் எல்லாம் லோட் ஆயிரும். லோடிங் ஸ்டோன் வருது. இதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாமே லோட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் எல்லாம் இதிலே வந்துடும், எல்லா ஸ்டோனும். அதே மாதிரி ட்ராக் டவுன்லோட் பண்ணுறதும் திரும்ப அதில் போய் டவுன்லோட் ஸ்டோன் அண்ட் ட்ராக். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஏழில் உள்ள ட்ராக்கு, எட்டில் உள்ளது, இதெல்லாம் கேரளா சைடு ஏழு எட்டு பொசிஷன் நம்பர். இப்போ ஏழு பொசிஷனில் உள்ள ட்ராக் வேணும்னா நீங்கள் ஏழு ட்ராக் டவுன்லோட் எஸ் கொடுத்தா போதும். இந்த இதுக்கு எல்லாமே நெட்டு தேவை உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு. இப்போ ஏழில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ராக் இருக்குது. இது நீங்கள் ஒன்று ஒன்றா தான் டவுன்லோட் பண்ண முடியும். ஏழு எட்டு ஒம்பது இப்படி வரிசையாக தான் பண்ண முடியும். இது உங்கள் ரேம் மெமரியை பொறுத்து ஸ்பீடாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், ஸ்லோவாக இருக்கும்.
ஓகே, இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு ட்ராக் ஏறிடுச்சு. இப்போ இது ஏறினது வந்து டெலீட்டுன்னு மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ட்ராக் வேண்டான்னா எப்போ வேணாலும் நீங்கள் இதில் வந்து டெலீட் பண்ணலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ண ட்ராக் மட்டும் அழிஞ்சிரும். இப்போ அடுத்தது எட்டில் வேணால் எட்டு, ஒம்பது, பத்து, இப்படி உங்களுக்கு பதினஞ்சு வரைக்கும் இருக்குது ட்ராக். இதை நாங்கள் இப்போ புதுசாக ட்ராக்குன்னு ஏறும்போது இதில் அப்டேட்டுன்னு ஒரு பட்டன் வரும். அதை தட்டினீங்கன்னா புதுசாக வந்த ட்ராக் மட்டும் உங்களுக்கு ஏறும். இப்போ இதில் பேக் அடித்து இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் ட்ராக் எல்லாமே ஏறிடும். லோடிங் ட்ராக்னு வர்றது இப்போ ஏழில் உள்ளது கீழே எல்லாமே ட்ராக் வந்துடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக் எல்லாமே வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு ட்ராக்கை தொட்டும் இப்போ தொட்டிங்கன்னா இந்த மாதிரி கீழே நாலு பட்டன் வரும். ட்ராக்கை டெலீட் பண்ணால் டெலீட் பண்ணலாம், எடிட் பண்ணலாம். அதில் என்ன மீன் பட்டதுன்னு அவங்க சேவ் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இந்த ட்ராக் இருக்க நம்பருக்கு ஓடியும் போகலாம். அதே மாதிரி ஒரு ஸ்டோனையும் நீங்கள் அதை தொட்டிங்கனாலும் அதே மாதிரி நாலு பட்டன் வரும்.